கூட்டியோ குறைச்சி வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து லட்டு பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. வெள்ளை கரைசல் எல்லாமே நான் வந்து ஊற்றிட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஒருவேளை அது பத்தலைன்னா நீங்கள் வந்து வெந்நீர் கூட லேசாக தெளித்து நீங்கள் வந்து அது பிடிக்கிற ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். நான் இப்போ கொஞ்சம் இதில் நல்லெண்ணெய் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து லட்டை ரெடி பண்ணிடலாம்.